அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவைய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனர் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருவமழை தவறாது போயிட்டும் முருகனர் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
ஓம் கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவடு தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருள் கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருப்படிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் உங்கள் வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருப்படிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசிவசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க பெற்று அவர் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசிவசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்ற மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
உம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
பாப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், முப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோபான கோரக்கர் பதஞ்சலியார், குருமலை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
காப்பான குருரா போகநாதர், கருணையுள்ள அகத்தி சட்டைநாதர், முப்பானகுண பிரம்மசித்தர், முக்கியமான மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்க பதஞ்சலியார், கூர்மையடை காட சண்டிகேசர், வப்பான வாத்துக்காதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமஸ்ரீ திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மாசினமாய் நின்றோது அசை சித்ததனை இவர் குளிகை இவார் அகத்தியரே காசாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்திய மாசமானோது அச சித்தனைவா குளிகைவார், அகத்தியரே காஷாய வேடமைவார், அப்போஸ்தரெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்தியரை தென்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியரை தன்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு அண்டமெல்லாம் மானையாச்சு.
அகத்தியதாம் மிக்கத்தில் யோகி ஆயிரத்தெட்டு நிமிலாம் ஆனாச்சு.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிக நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீசானா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையிலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் மருந்தாக அமைய வேண்டும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு செல்வபாபண்ணன் உமாக்கா தம்பதியர்கள், குழந்தைகள் நிலா சுபஸ்ரீ, நதியா தீபஸ்ரீ, பத்விகா நிரஞ்சனாஸ்ரீ குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு துரையண்ணன் அவர்கள் மகன் பூபதிக்கு இன்று டிஸ்சார்ஜ் ஆகுறாங்க. குடும்பத்தார்கள் இசக்கியம்மாள் ஆறுமுகப்பணி ஆறுமுகக்கனி துரையண்ணன் இசக்கியம்மாள் ஆறுமுகனி துரையண்ணன் அவர்கள் மகன் பூபதிக்கு நல்ல உடல் நலமும் மனபலமும் தேக ஆரோக்கியமும் கிடைக்க வேண்டுகிறோம். மற்றும் ஆயிரத்தான் ஐயா முத்துசெல்வி அம்மா குடும்பத்தார்கள் ஈபி காலனி மற்றும் முனிசிபலில் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆனவங்க பாளையங்கோட்டை மாநகராட்சி திருநெல்வேலி மாநகராட்சியில் வேலை பார்த்து ரிட்டையர்டு சேதண்ணன் அவர்களின் தாயார் காலஞ்சென்ற திருமதி வேலம்மாள் கந்தசாமி அம்மா அவர்களின் இருபத்தாறாவது வருட நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுதல் வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் சீனிவாசன் உமா சேது திருவேங்கடம் வள்ளிநாயகி சரவணன் கோமதி சங்கர் கனகசுந்தரி கௌரி சிவசுப்பிரமணியன் வசந்தி வெங்கடேஷ் மோனிகா மற்றும் வசந்த் சாரதாவல்லி கந்தவேல் வீரபாகு இவர்கள் குடும்பத்தார்கள். இவர்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரிய வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது யோசிச்சு குழம்புல. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு செல்வபாபண்ணன் உமாக்கா தம்பதியர்கள் குழந்தைகள் நிலா சுபஸ்ரீ நதியா தீபஸ்ரீ பத்மிகா நிரஞ்சனா ஸ்ரீ குடும்பத்தார்கள் ஊர் திம்மராஜபுரம் மற்றும் துரை இசக்கியம்மாள் ஆறுமுகக்கனி துரை அண்ணன் அவர்கள் மகன் பூபதி இன்று டிசார்ஜ் அவருக்கு நல்ல உடல் பலமும் மனபலமும் தேக ஆரோக்கியமும் கிடைக்க வேண்டுகிறோம்.
சாப்பிட்டுக்கோ, நான் வாங்கி தரேன். நான் வாங்கி தரேன்.
மற்றும் ஆயிரத்தான் ஐயா முத்துசெல்வி அம்மா குடும்பத்தார்கள் ஈபி காலனி மற்றும் காலஞ்சென்ற திருமதி வேலம்மாள் கந்தசாமி அவர்களின் இருபத்தாறாவது வருட நினைவு நாள் சேதண்ண வந்திருக்காங்க. சேதனோட அவங்க தாயார் திருமதி வேலம்மாள் கந்தசாமி அம்மா அவர்களின் இருபத்தாறாவது வருட நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுதல் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் சீனிவாசன் உமா சேது திருவேங்கடம் வள்ளிநாயகி சரவணன் கோமதி சங்கர் கனகசுந்தரி கௌரி சிவசுப்பிரமணியன் வசந்தி வெங்கடேஷ் மோனிகா மற்றும் வசந்த் சாரதாவல்லி கந்தவேல் வீரபாகு இவர்கள் குடும்பத்தார்கள். இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்பு இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகோர்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக கடந்த பதினோரு வருடங்களாக தினமும் நடைபெறுகிற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா அம்மா வெளியே வாங்க.
முன்னாடி போங்க. அம்மா வாங்க. அம்மா முதல்ல
பையன் எடுத்து தூக்கி நின்று நீங்க எப்படி நவுந்து வா, நவுந்து வா.
வாங்க கடகடன்னு வாங்கம்மா. வாங்க திருவருள் வாங்க.
மெதுவா. அப்போ ஆச்சி பிளேட்டில் சாம்பார் மட்டும் ஐயா கொடுங்க. ஆச்சிக்கு அப்புறம் ஒரு பிளேட் இருங்க.
ஆச்சி இருங்க தான்.
ஆச்சி வாங்கிக்கோங்க. வாங்க, இப்படி வாங்க ஆச்சி. ஆச்சி இப்படி வாங்க, மெதுவா வாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. ராஜி வாங்க.
சாம்பார்
பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு செல்வபாபண்ணன் உமாக்கா தம்பதியர்கள், குழந்தைகள் நிலா சுபஸ்ரீ நதியா தீபஸ்ரீ பத்மிகா நிரஞ்சனாஸ்ரீ குடும்பத்தார்கள் மற்றும் துரையண்ணன் இசக்கியம்மாள் ஆறுமுகக்கனி துரையண்ணன் அவர்கள் மகன் பூபதி டிசார்ஜ்.
தம்பி தாத்தா
நல்ல உடல் நலமும் மனபலமும் தேக ஆரோக்கியம் கிடைக்க வேண்டுகிறோம். மற்றும் ஆயிரத்தான் ஐயா முத்துச்செல்வி அம்மா குடும்பத்தார்கள் இபி காலனி
நான் போயிட்டு தாத்தா தாத்தா இங்கே வா தாத்தா.
போயிட்டாரு தாத்தா.
வாங்க வாங்கிக்கோங்க அம்மா.
மற்றும் உயர் திரு வெகுமதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைகல்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பத்தில்.
ஆ சரி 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 அம்மா அதுதானே வாங்கிக்கோங்க பார்த்து.
மற்றும் திருமதி காலஞ்சென்ற வேலம்மாள் கந்தசாமி அம்மா அவர்களின் இருபத்தாறாவது வருட நினைவு நாள் இன்று. திருமதி வேலம்மாள் கந்தசாமி அம்மா அவர்களின் இருபத்தாறாவது வருட நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
ஆச்சி வாங்கி சாப்பிட வேண்டாமா?
வேண்டுபவர்கள் சீனிவாசன் உமா சேது திருவேங்கடம் வள்ளிநாயகி சரவணன் கோமதி சங்கர் கனகசுந்தரி கௌரி சிவசுப்பிரமணியன் வசந்தி மற்றும் வெங்கடேஷ் மோனிகா மற்றும் வசந்த் சாரதாவல்லி கந்தவேல் வீரபாகு இவர்கள் குடும்பத்தார்கள்.
சாப்பிட அவர் சொல்லிக்கிறேன் சாம்பார் நான்
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரிய வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியா இருக்க ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குற வாங்கி பயனடைங்க.
வாங்கிக்கோங்க வாங்க. போ ஆச்சி ஆச்சி நீங்கள் வாங்க.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா.
ரெண்டு கையும் மறந்து
தட்டு விடுங்க தம்பி, ஒரு தட்டுல ஒரு தட்டு.
சரி தாரேன் இருங்க ஆச்சி இருங்க தாரேன்.
அது சாப்பாடு
எங்கள் அம்மாவுக்கு பிளேட் ஒன்று சாப்பாடு வாங்கினாலும் பிளேட் ஒன்று.
வாங்க நாள்
ஆச்சி முடியாத ஆளுக்கு ஒரு பிளேட். இரு ஆச்சி இரு ஆச்சி இங்கே நில்லுங்க ஆச்சி, நான் உங்களுக்கு தாரேன் ஆச்சி.
முடியாத ஆளு.
வாங்கிக்கோங்க ஆச்சி.
Thank you.
இந்த அம்மா டிஃபன் பாக்ஸ் இருக்கு கீழே இருக்கு பாருங்க ஆச்சி, வாங்க எடுத்து தாரேன்.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. அன்னதான உபயோகங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரி வெற்றி அடையணும்.
தட்டில் வேணுமா?
அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்க ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி நடைபெற அன்னதானமா திருச்சி துறையூர் ஓங்காரக்குடிலிருந்து கொடுக்குறாங்க.
வாங்கி வாங்கிக்கோங்க
முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்.
வாங்கிக்கோங்க. தயிர் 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 தயிர். ஆ சரி நீங்கள் வாங்க. நீங்கள்
நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்கண்ணே? யாரை சேர்த்துருக்கு? எந்த ஊர் தான்? தானே. என்ன செய்யுங்க? ஆப்ரேஷனா? தினமும் உண்டு. என்ன ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, மற்ற ஆறு நாள் உண்டு. பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரை பதினோரு வருஷமா தினமும் நடக்கு.
சரி
கொரோனா காலகட்டத்தில் சாப்பாடு கொடுக்கணும். தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. பக்கத்து போயிட்டு வாரலாம் சொல்லுங்க. குடிக்க தண்ணி வேணும்னா அஞ்சு லிட்டர் கேனில் எவ்வளோ நாளும் குடிச்சிக்கிடுங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இன்றைய அன்னதான உபயோகர்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொண்டு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்க ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம். வாங்கி பயனடைங்கம்மா. முருகா சரணம். ஓம் அகத்தீசாய.
அம்மா ஸ்வீட் இருக்கு, உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
இதில் ஒரு சீட்டு வைங்க.
தட்டு யாருக்குள்ளது இது? கையில் உள்ள தட்டு.
உள்ள போகணுமா? சாப்பாடு வாங்கணும்னா உள்ள போகணும்.
சாப்பிட வேணுமா? வேணுமா?
போ, போ.